ஓம் சாந்தி. 11/9/2025 காலை முரளி பாப்தாதா மதுபன். இன்றைய சாகார முரளியுடைய முக்கியமான கருத்துக்களை நாம் பார்க்கலாம். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் முழு உலகத்தின் உண்மையிலும் உண்மையான நண்பர்கள். உங்களுக்கு யாரிடமும் பகமை இருக்கக்கூடாது. விஸ்வாமித்திரர்கள் நாம். விஸ்வம்னா உலகம், மித்திரர்னா நண்பர்கள். அப்போ உலகத்திற்கு நண்பர்கள் நாம். அப்போ நம்ம யாரு மேலேயும் பகமைன்றது இருக்கக்கூடாதுன்றார் பாபா. கேள்வி கேட்குறாரு, நீங்கள் ஆன்மீக இராணுவத்தினர், உங்களுக்கு தந்தை மூலமாக கிடைத்திருக்கும் எந்த ஒரு உத்தரவை அமலுக்கு கொண்டு வர வேண்டும்? பதில் சொல்கிறாங்க பாபா, பேட்சை எப்பொழுதும் அணிந்திருங்கள் என்று உங்களுக்கு டைரக்ஷன் இருக்கின்றது. யாராவது இது என்ன, நீங்கள் யார் என்று கேட்டால், நாங்கள் முழு உலகத்திலிருந்து காம அக்னியை அணைக்கும் தீயணைப்பு படை என்று கூறுங்கள். இச்சமயம் முழு உலகத்திலும் காமத்தீ பிடித்துள்ளது. இப்பொழுது தூய்மையாகுங்கள், தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கள். அப்பொழுது படகு கரையேறிவிடும் என்று நாங்கள் அனைவருக்கும் செய்தி அளிக்கின்றோம் அப்படின்னு சொல்லுங்கன்றார் பாபா. எப்படி மிலிட்ரியில் இருக்கக்கூடியவங்க, அந்த படையில் இருக்கக்கூடியவங்க யூனிஃபார்மோட தான் இருப்பாங்க. அப்போ அந்த யூனிஃபார்மில் அந்த மெடல், அந்த பதவியினுடைய இதெல்லாம் கூட அந்த பேட்ச்லாம் போட்டிருப்பாங்க இல்லைங்களா? அதே போல் நம்ம கூட வந்து ஆன்மீக படையினர் என்னும் பொழுது பேட்ச்ன்றது கண்டிப்பாக போட்டிருக்கணும். இதில் வந்து வெட்கப்படக்கூடாதுன்றார் பாபா. ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள் சகஜ நினைவில் உடலை வருத்தி அமர்ந்துள்ளீர்கள். ஒரு சிலருக்கு கடினமாகப்படுகின்றது. நாம் இறுக்கமாக அல்லது கண்டிப்பாக அமர வேண்டும் என்று நிறைய பேர் குழம்புகிறார்கள். அப்படி எந்த விஷயமும் இல்லை. பக்தி மார்க்கத்தில் தான் பத்மாசனத்தில் உட்காரணும், அந்த ஆசனம்லாம் இது பண்ணுவாங்க. அங்கே உடலுடைய உடல் நினைக்கிறாங்கன்னா உடலுடைய போஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே பாபா வந்து மனனுடைய போஸ் தான் முக்கியம். அன்பான மனநிலையில் பாபாவை நம்ம நினைக்கிறோம். உடல் வந்து உங்களுக்கு எப்படி வசதியோ அப்படி உட்காந்துக்கலாம். மற்றபடி வந்து இங்கே வந்து பத்மாசனத்தில் உட்காரணும், வஜ்ராசனத்தில் உட்காரணும், இப்படிலாம் எந்த ஒரு கட்டாயம்லாம் கிடையாது அப்படின்றார் பாபா. நீங்கள் எப்படி வேணாலும் அமருங்கள், தந்தையை மட்டும் நினைவு செய்ய வேண்டும். இதில் கடினமான விஷயங்கள் எதுவும் கிடையாது. அந்த அடயோகிகள் இதுபோல கால்களை இறுக்கமாக சரீரத்தை வலுக்கட்டாயப்படுத்தி அமர்கிறார்கள். கால் மீது காலை உயர்த்தி வைத்து கொண்டு நிற்கின்றார்கள். சன்னியாசிகள் என்னெல்லாம் பண்ணுறாங்க, குட்டிகரணம் போகிறாங்க, ஒத்த காலில் நிற்கிறாங்க. ஆனால் பாபா சொல்கிறாரு, இங்கோ ஓய்வாக அமருங்கள் என்று தந்தை கூறுகின்றார்.
தந்தை மற்றும் 84 பிறவியின் சக்கரத்தை நினைவு செய்யுங்கள். இது இருப்பதே சுலபமான நினைவாக. எழுந்தாலும் அமர்ந்தாலும் புத்தியில் பாபா இருக்க வேண்டும். பாருங்கள், இந்த சிறிய குழந்தை தந்தைக்கு பக்கத்தில் அமர்ந்துள்ளார். இவருடைய புத்தியில் தாய் தந்தை தான் நினைவில் இருப்பார். இப்போ சின்ன குழந்தை இருக்குன்னா அவங்களுக்கு வந்து அவங்க அம்மா அப்பா கூடவே இருப்பாங்க. அவங்க விட்டுட்டு போனாங்கன்னா அழுவும் குழந்தைங்க. அந்த மாதிரி அவங்க உலகமே அவங்க அப்பா அம்மா தான். அதுபோல் நீங்களும் குழந்தைகள் தானே. தந்தையை நினைவு செய்வது மிகவும் சுலபம் ஆகும். நாம் பாபாவின் குழந்தைகள். பாபாவிடமிருந்து தான் ஆஸ்தி பெற வேண்டும். சரீர நிர்வாகத்தின் பொருட்டு இல்லற காரியங்களில் தாராளமாக இருங்கள். மற்றவர்களின் நினைவை மட்டும் புத்தியிலிருந்து நீக்கிவிடுங்கள். எல்லாம் செய்யணும், புத்தியில் ஒரு பாபா நினைவில் இருக்கணும். ஒரு சிலர் அனுமாரை, ஒரு சிலர் மற்றொருவர் சாது ஆகியோரெல்லாம் நினைவு செஞ்சிட்டு இருந்தீங்க. அந்த நினைவை விட்டுடுங்க அப்படின்ட்டார் பாபா. நினைவு செய்கிறார்கள் அல்லவா? பூஜைக்காக பூசாரி கோவிலுக்கு செல்ல வேண்டி இருக்கின்றது. இதில் எங்குமே செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எங்கே இருந்தாலும் நம்ம இருந்த இடத்துல இருந்து நம்ம பாபாவை நினைவு செய்யலாம். யாரை சந்தித்தாலும் தந்தையாகிய என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று சிவபாபா கூறுகிறார் என்பதை கூறுங்கள். சிவபாபாவோ நிராகாரமானவர். அவசியம் அவர் மற்றொரு உடலில் சாகாரத்தில் தான் வந்து என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று கூறுகின்றார். நான் பதித்த பாவனன் ஆவேன். இது சரியான வார்த்தை அல்லவா? என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகின்றார். நீங்கள் அனைவரும் பதித்தமாக உள்ளீர்கள். இது பதித்தமான தமோபிரதானமான உலகம் ஆகும். எனவே எந்த ஒரு தேகதாரியையும் நினைவு செய்யாதீர்கள் என்று பாபா கூறுகின்றார். இது நல்ல விஷயம் அல்லவா? எந்த ஒரு குரு ஆகியோருக்கு மகிமை செய்வதில்லை. என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய பாவங்கள் நீங்கி போகும் என்று மட்டுமே தந்தை கூறுகின்றார். இது யோக பலம் அல்லது யோக அக்னியாகும். கீதையினுடைய பகவான் நிராகாரமானவரேதான் என்று எல்லையில்லாத தந்தை உண்மையை கூறுகின்றார். கிருஷ்ணனுடைய விஷயம் கிடையாது. எல்லையற்ற அப்பானா அது சிவபாபா மட்டும்தான். என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள், வேறு எந்த வழியும் கிடையாது என்று பகவான் கூறுகின்றார். பாவனமாக ஆகி செல்வதால் உயர்ந்த பதவி அடைவீர்கள், இல்லை என்றால் குறைந்த பதவி ஆகிவிடும். நாங்கள் உங்களுக்கு தந்தையின் செய்தியை அளிக்கின்றோம். நான் செய்தி அளிப்பவனாவேன். இதுபோல புரிய வைப்பதில் எந்த கஷ்டமும் கிடையாது. தாய்மார்கள், அகலிகைகள், உடல் ஊனமுற்றோர் கூட உயர்ந்த பதவியை அடைய முடியும்.
இங்கு இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லறத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அப்படியின்றி இங்கு இருப்பவர்கள் அதிகமாக நினைவு செய்ய முடியும் என்பதல்ல, வெளியில் இருப்பவர்கள் கூட அதிகமான நினைவில் இருக்க முடியும் என்று பாபா கூறுகின்றார். நிறைய சேவை செய்ய முடியும். நம்ம நினைக்கிறோம் சென்டராக இருக்கவங்களாம் அவங்களும் நல்லா நினைவு செய்வாங்க, நல்லா நிறைய சேவை செய்கிறாங்க, இல்லறத்தில் இருக்கோம், நாம் அப்படி செய்ய முடியாதுன்னு நினைக்காதீங்கன்றார் பாபா. இங்கு கூட தந்தையிடம் புத்துணர்வு பெற்று செல்கிறீர்கள் என்றால் உள்ளுக்குள் எவ்வளவு குஷி இருக்க வேண்டும். இந்த சீச்சி உலகத்திலோ இன்னும் சிறிது நாட்களே மீதமுள்ளன. பிறகு கிருஷ்ணபுரிக்கு சென்று விடுவோம். கிருஷ்ணரின் கோவிலுக்கு கூட சுகதாமம் என்று கூறுகிறார்கள். எனவே குழந்தைகளுக்குள் அளவற்ற குஷி இருக்க வேண்டும். ஏன்னா அவங்க கிருஷ்ணர் இருப்பதே இதிலிருந்து என்ன நிரூபணமாகுது? சொர்க்கத்தில் அந்த சுகதாமத்தில் தான் கிருஷ்ணர் இருக்கார் என்றது நிரூபணமாகுது. ஏனென்றால் நீங்கள் எல்லையில்லாத தந்தையினராக ஆகியுள்ளீர்கள். உங்களைத்தான் சொர்க்கத்திற்கு அதிபதியாக ஆக்கியிருந்தார் பாபா. 5000 வருடங்களுக்கு முன்பேயும் நாங்கள் உங்களை சந்தித்திருந்தோம் மற்றும் மீண்டும் சந்திப்போம் என்று நீங்களும் கூறுகிறீர்கள். இப்பொழுது தந்தையை நினைவு செய்வதன் மூலம் மாயை மீது வெற்றி அடைய வேண்டும். இப்பொழுது இந்த துக்கதாமத்திலோ இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் படிப்பதே சுகதாமத்திற்கு செல்வதற்காக. அனைவரும் கணக்கு வழக்கு முடித்துவிட்டு திரும்பிச் செல்ல வேண்டும். நான் வந்திருப்பதே புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்ய. மற்ற எல்லா ஆத்மாக்களும் முக்தி தாமம் சென்று விடுவார்கள். நான் காலங்களுக்கெல்லாம் காலனாவேன் என்று தந்தை கூறுகின்றார். அனைவரையும் சரீரங்களிலிருந்து விடுவித்து பின் ஆத்மாக்களை கூட்டிச் செல்வேன். நான் சீக்கிரம் செல்வோம் என்று எல்லோரும் கூறவும் செய்கிறார்கள். இங்கோ இருக்க வேண்டியது இல்லை. இதுவோ பழைய உலகம், பழைய சரீரமாகும். நான் அனைவரையும் அழைத்து செல்வேன் என்று இப்பொழுது தந்தை கூறுகின்றார். யாரையும் விடமாட்டேன்றார் பாபா. ஹே பதித்த பாவனரே, வாருங்கள் என்று நீங்கள் அனைவரும் தான் அழைத்தீர்கள். நினைவு செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்றாலும் கூட பொருள் எதுவும் புரியாமல் உள்ளார்கள். பதித்த பாவனரே, பதித்த பாவனரே என்று எவ்வளவு குரல் கொடுத்து பாடுகிறார்கள். பிறகு ரகுபதி ராகவ ராஜாராம் என்று கூறுகிறார்கள். இப்பொழுது சிவபாபாவோ ராஜா ஆவது கிடையாது, ஆட்சி புரிவதும் இல்லை. அவரை ராஜாராம் என்று கூறுவது தவறாகி விடுகிறது. மாலையை நினைவு செய்யும் பொழுது ராம் ராம் என்று கூறுகிறார்கள். அதில் பகவானின் நினைவு வருகின்றது. பகவானோ சிவனே ஆவார். மனிதர்கள் நிறைய பெயர்கள் வைத்து விட்டுள்ளார்கள். கிருஷ்ணருக்கும் கூட ஷியாம் சுந்தர், வைகுண்டநாதன், வெண்ணெய் திருடுபவர் என்றெல்லாம் நிறைய பெயர்கள் கொடுக்கின்றார்கள். நீங்கள் இப்பொழுதும் கிருஷ்ணரை வெண்ணெய் திருடுபவர் என்று கூறுவீர்களா என்ன? ஒருபோதும் நம்ம அந்த மாதிரி சொல்றது கிடையாது. பகவானோ ஒரே ஒரு நிராகாரமானவர் என்று நீங்கள் இப்பொழுது புரிந்துள்ளீர்கள். எந்த ஒரு தேகதாரியையும் பகவான் என்று கூற முடியாது. பிரம்மா, விஷ்ணு, சங்கரை கூட கூற முடியாது. பிறகு மனிதர்கள் தங்களை பகவான் என்று எப்படி கூற முடியும்னு கேட்கிறார் பாபா.
வைஜெயந்திய மாலை 108 மணிகளுடையது மட்டுமே பாடப்படுகின்றது. சிவபாபா சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்தார். அதற்கு இவர்கள் அதிபதி ஆவார்கள். அவசியம் அதற்கு முன்னால் அவர்கள் இந்த முயற்சி செய்திருக்கக்கூடும். கலியுக முடிவு மற்றும் சத்யுக ஆரம்பத்திற்கிடைப்பட்ட சங்கம யுகமாகும். இது கல்பத்துடைய சங்கம யுகம் என்று கூறப்படுகிறது. மனிதர்கள் பிறகு ஒவ்வொரு யுகத்திலும் யுகே யுகே என்று கூறிவிட்டுள்ளார்கள். அவதாரம் என்ற பெயரையும் மறந்துவிட்டு அவரை கல் மண் அணு அணுவிலும் இருப்பதாக கூறிவிட்டுள்ளார்கள் என்றார் பாபா. இதுவும் நாடகமாகும். எந்த விஷயம் கடந்து போய்விடுகிறதோ அதற்கு டிராமா என்று கூறப்படுகின்றது. யாரிடமாவது சண்டை ஏற்பட்டது, நடந்து முடிந்துவிட்டது என்றால் அது பற்றி சிந்தனை செய்யக்கூடாது. நல்லது, யாராவது கொஞ்சம் அதிகமாக பேசிவிட்டார், நீங்கள் அதை மறந்து விடுங்கள் அப்படின்றார் பாபா. அவங்க போன கல்பத்திலே அவ்வாறே பேசியிருப்பாங்க. நினைவில் அதெல்லாம் வச்சுக்கிட்டோம்னா பிறகு கோபம் ஒத்திட்டே இருப்பாங்க. அந்த விஷயத்தை மீண்டும் ஒரு பொழுதும் பேசவே பேசாதீர்கள் அப்படின்றார் பாபா. யாராவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அது கல்பம் கல்பம் பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்பயே மறந்துடணும். குழந்தைகளாகிய நீங்கள் சேவை செய்ய வேண்டும் அல்லவா? சேவையில் எந்த ஒரு தடையும் ஏற்படக்கூடாது. சேவையில் பலவீனத்தை வெளிப்படுத்தக்கூடாது. இது சிவபாபாவுடைய சேவையாகும் அல்லவா? அதில் ஒரு பொழுதும் சிறிதளவு கூட மறுப்பு கூறக்கூடாது. இல்லை என்றால் தாங்கள் பதவியை தாழ்ந்ததாக ஆக்கி கொண்டு விடுவீர்கள் என்றார் பாபா. தந்தைக்கு உதவியாளர் ஆகி உள்ளீர்கள் என்றால் முழுமையாக உதவி செய்ய வேண்டும். தந்தையின் சேவை செய்வதில் சிறிதளவும் ஏமாற்றக்கூடாது. எல்லோருக்கும் செய்தியை சேர்ப்பிக்கவே வேண்டும். மனிதர்கள் பார்த்த உடனேயே உள்ளே நுழைந்து விட வேண்டும் மற்றும் வந்து புரிந்து கொள்ள வேண்டிய வகையில் மியூசியம் அப்பேற்பட்ட பெயர் வையுங்கள் என்று தந்தை கூறிக்கொண்டே இருக்கின்றார். ஏனெனில் இது புதிய பொருளாகும் அல்லவா? பாபாவுடைய ஞானம் வந்து புதுசு, எதுலுமே கிடையாது, புதுசாக கேட்குறாங்க. அதனால் அந்த மியூசியம் அந்த அளவுக்கு நல்ல படங்கள் எல்லாம் இருக்கணுன்றார் பாபா. மனிதர்கள் புதிய பொருட்களை பார்த்து உள்ளே நுழைவார்கள். தற்காலத்தில் பாரதத்தினுடைய பழமையான யோகத்தை கற்றுக்கொள்வதற்காக வெளிநாடுகளிலிருந்து வருகிறார்கள். இப்பொழுது பழமையானது என்றால் பழையதிலும் பழையது. அப்போ பழமையான ராஜயோகம்னா எவ்வளோ காலத்து 5000 வருஷத்துக்கு முன்னாடி பாபா சொல்லிக் கொடுத்த யோகம் தான் பழமையான யோகம். அது பகவான் மூலமாக தான் கற்பிக்கப்பட்டது. அதற்கு 5000 வருடங்கள் ஆகிவிட்டுள்ளது. சத்யுக திரேதாவில் யோகம் இருப்பது கிடையாது. யார் கற்பித்தாரோ அவரே சென்று விட்டார். மீண்டும் 5000 வருடங்களுக்கு பிறகு வரும்பொழுதுதான் மறுபடியும் வந்து ராஜயோகம் கற்பிப்பார். பழமையான என்றால் 5000 வருடங்கள் இல்லையா? இதன் மூலம் பாவனமாக முடியும், இந்த யோகத்தின் மூலமாக. இச்சமயத்திலோ தத்துவங்கள் கூட தமோ பிரதானமாக உள்ளன. தண்ணீர் கூட எவ்வளவு நஷ்டம் ஏற்படுத்தி விடுகின்றது. பழைய உலகத்தில் உபத்திரவங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றன.
சத்தியுகத்தில் உபத்திரவங்களுடைய விஷயமே கிடையாது. அங்கோ இயற்கை அடிமையாகி விடுகிறது. இங்கு இயற்கை எதிரியாகி துக்கம் கொடுக்கின்றது. இந்த லட்சுமி நாராயணனின் ராஜ்யத்தில் துக்கத்தின் விஷயம் இருக்கவில்லை. சத்தியுகமாக இருந்தது. இப்பொழுது மீண்டும் அது ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கின்றது. தந்தை பழமையான ராஜயோகத்தை கற்பித்து கொண்டு இருக்கின்றார். மீண்டும் 5000 வருடங்களுக்கு பிறகு கற்பிப்பார். யாருக்கு பாகம் உள்ளதோ அவர்கள் அந்த பாகத்தை ஏற்று நடிப்பார்கள். எல்லையில்லாத தந்தை கூட பாகத்தை ஏற்று நடித்து கொண்டிருக்கின்றார். நான் இவருக்குள் பிரவேசம் செய்து ஸ்தாபனை செய்து சென்று விடுகின்றேன் என்று தந்தை கூறுகின்றார். ஐயோ ஐயோ என்ற கதறலுக்கு பிறகு வெற்றி முழக்கம் ஆகிவிடுகிறது. பழைய உலகம் முடிந்து போய்விடும். இந்த லட்சுமி நாராயணன் ராஜ்யம் இருக்கும் பொழுது பழைய உலகம் இருக்கவில்லை. 5000 வருடங்களின் விஷயமாகும். லட்சக்கணக்கான வருடங்களின் விஷயம் இருக்க முடியாது. எனவே தங்களுக்கு நன்மை செய்வதற்காக மற்ற எல்லா விஷயங்களையும் விடுத்து இந்த சேவையில் ஈடுபட்டு விடுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். கோபித்து கொண்டு சேவையில் ஏமாற்றக்கூடாது. இது ஈஸ்வரிய சேவையாகும். மாயையின் புயல்கள் நிறைய வரும். ஆனால் தந்தையின் ஈஸ்வரிய சேவையில் ஏமாற்றக்கூடாது. தந்தை சேவையின் பொருட்டு உத்தரவுகளோ அளித்து கொண்டே இருக்கின்றார். நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோர் யார் வந்தாலும் கூட அவங்கள் அனைவருக்கும் உண்மையான நண்பர்கள் நீங்களே ஆவீர்கள். பிரம்மா குமார் குமாரிகளாகிய நீங்கள் முழு உலகத்தின் நண்பர்கள் ஆவீர்கள். ஏனெனில் நீங்கள் தந்தைக்கு உதவி செய்பவர்கள். நண்பர்களுக்குள் எந்த ஒரு பகமையும் கூட இருக்கக்கூடாது. ஏதாவது விஷயம் வெளிவந்தால் சிவபாபாவை நினைவு செய்யுங்கள் என்று கூறுங்கள் அப்படின்றார் பாபா. தந்தையின் ஸ்ரீமத் படி ஈடுபட்டு விட வேண்டும். இல்லை என்றால் தங்களுக்கு நஷ்டம் ஏற்படுத்தி கொண்டு விடுவார்கள். ரயில் வண்டியில் நீங்கள் வருகிறீர்கள் என்றால் அங்கோ எல்லோரும் சுதந்திரமாக ஃப்ரீயாக இருப்பாங்க. இப்போ ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா அங்கே வரெல்லாம் மணிக்கணக்கில் இருக்கும்போது ஃப்ரீயாக இருப்பாங்க. அப்போ அங்கே வந்து சேவைக்கு மிக நல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த பேட்ச் என்பது மிகவும் நல்ல பொருளாகும். ஒவ்வொருவரும் அணிந்திருக்க வேண்டும். அப்போ பேட்ச் அணிஞ்சதால் தானே நீங்கள் யார் என்ன பேட்ச் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. பேட்ச் இல்லைன்னா அவங்களும் ஒன்றும் கேட்க போகிறது கிடையாது. அதனால் எல்லோரும் வந்து யாராவது நீங்கள் கேட்டால் நாங்கள் தீயணைப்பு படையினர் என்று கூறுங்கள். தீயை அணைப்பதற்கு அங்கு தீயணைப்பு படை இருக்கிறதல்லவா? எனவே இச்சமயம் முழு சிருஷ்டியில் காமத்தீயில் எல்லோருமே எரிந்து விட்டுள்ளார்கள். காமம் என்ற மகா எதிரி மீது வெற்றி அடையுங்கள் என்று இப்பொழுது தந்தை கூறுகின்றார். தந்தையை நினைவு செய்யுங்கள், தூய்மையாகுங்கள், தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கள். அப்பொழுது படகு கரையேறிவிடும். அப்படி மெசேஜ் கொடுங்க அப்படின்றார் பாப்பா.
இந்த பேட்ச் ஸ்ரீமத் மூலமாகத்தானே வடிவமைக்கப்பட்டுள்ளது. மிகவும் குறைவான குழந்தைகளே பேட்ச் மூலம் சேவை செய்கிறார்கள். பாபா முரளிகளில் எவ்வளவு புரிய வைத்து கொண்டே இருக்கின்றார். ஒவ்வொரு பிராமணரிடமும் இந்த பேட்ச் இருக்க வேண்டும். யாரை சந்தித்தாலும் அவருக்கு இதை வைத்து புரிய வைக்க வேண்டும். இவர் பாபா ஆவார், இவரை நினைவு செய்ய வேண்டும். நாம் சாக்காரத்திற்கு மகிமை செய்வதில்லை. அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல் ஒரே ஒரு நிராகார தந்தை ஆவார். அவரை நினைவு செய்ய வேண்டும். நினைவின் பலத்தினால்தான் உங்கள் பாவங்கள் நீங்கி போகும். பிறகு அந்துமதி சோகதி அவ்வாறே கதி ஆகிவிடும். துக்கதாமத்திலிருந்து விடுபட்டு விடுவீர்கள். பிறகு நீங்கள் விஷ்ணுபுரியில் வந்து விடுவீர்கள். இந்த மகிழ்ச்சியான செய்தி, ஏன்னா இது எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியான செய்தி இல்லைங்களா? அது நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து புத்தகங்களும் கொடுக்கலாம். சொல்லுங்கள், நீங்கள் ஏழைங்க, அதனால் உங்களுக்கு இலவசமாக தரோம். பணக்காரர்களாக இருந்தால் நீங்கள் பைசா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம். ஏன்னா அவங்க கொடுத்தாங்கன்னா நம்ம இன்னும் அடித்து நிறைய பேருக்கு கொடுக்கலாம் இல்லைங்களா? இது எப்பேற்பட்ட பொருள் என்றால், இதன் மூலம் நீங்கள் ஏழையிலிருந்து உலகின் அதிபதி ஆகிவிடுவீர்கள். விளக்கங்களோ கிடைத்து கொண்டே இருக்கின்றன. எந்த தர்மத்தினராக இருந்தாலும் சரி, உண்மையில் நீங்கள் ஆத்மா ஆவீர்கள் என்பதை கூறுங்கள் என்றார் பாபா. தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள். இப்பொழுது விநாசம் எதிரிலேயே உள்ளது. இந்த உலகம் மாறப்போகின்றது. சிவபாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் விஷ்ணுபுரியில் வந்து விடுவீர்கள். இது உங்களுக்கு கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான மதிப்புள்ள பொருளை கொடுக்கின்றோம் என்று கூறுங்கள். பேட்ச் வைத்து சேவை செய்ய வேண்டும் என்று பாபா எவ்வளவு புரிய வைத்துள்ளார். ஆனால் பேட்ச் அணிவதே இல்லை. வெட்கம் ஏற்படுகின்றது. பிராமணிகள் பார்ட்டிகளை கூட்டு வரும் பொழுது அல்லது எங்காவது அலுவலகத்திற்கு தனியாக செல்கிறார்கள் என்றால் அவசியம் இந்த பேட்ச் அணிந்திருக்க வேண்டும். நீங்கள் இதை வைத்து யாருக்கு புரிய வைப்பீர்களோ அவர்கள் மிகவும் குஷி அடைவார்கள். நாங்கள் ஒரு தந்தையைத்தான் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று கூறுங்கள். அவர்தான் அனைவருக்கும் சுகம் சாந்தி அளிப்பவர். அவரை நினைவு செய்யுங்கள். பதித்த ஆத்மாவோ போக முடியாது. இப்பொழுது இந்த பழைய உலகம் மாறிக்கொண்டிருக்கின்றது. இது போல வழியில் சேவை செய்து கொண்டே வர வேண்டும். உங்களுக்கு நிறைய புகழ் கிடைக்கும். வெட்கப்படுவதால் தான் பேட்ச் அணிந்து சேவை செய்வதில்லை என்று பாபா நினைக்கின்றார். ஒன்று பேட்ச், ஏணிப்படி அல்லது திருமூர்த்தி, கால சக்கரம் மற்றும் கல்ப விருஷத்தின் படம் கூட இருக்க வேண்டும். உங்களுக்குள் உட்கார்ந்து ஒருவருக்கொருவர் புரிய வைத்தீர்கள் என்றால் எல்லோரும் கூடிவிடுவார்கள். ட்ரெயினில் ஒரு 4 பேர் அப்படியே ஏறி கேரவ் பண்ணிங்கன்னு வச்சிங்களேன், இவங்க என்னமோ சொல்கிறாங்க படங்கள்லாம் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒன்று கூடிடுவாங்க. இது என்னன்னு கேட்பாங்க. சிவபாபா, அதாவது பேட்ச், அதில் ஒளியறக்கூடிய சிவபாபா, இவர் மூலமாக இப்போ இந்த புதிய உலகத்தை ஸ்தாபனை செஞ்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லுங்கன்றார் பாபா.
இப்பொழுது என்னை நினைவு செய்யுங்கள், தூய்மையாகுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். ஆனால் ஆத்மா திரும்பி போகும்போது தூய்மையற்ற ஆத்மா திரும்பி போக முடியாது. இது போல இனிமேலும் இனிமையான விஷயங்களை கூற வேண்டும். அப்பொழுது எல்லோரும் மிகவும் குஷியுடன் கேட்பார்கள். ஆனால் யாருடைய புத்தியிலும் பதிவதே இல்லை என்றார் பாபா. சென்டரில் வகுப்பிற்கு செல்கிறீர்கள் என்றாலும் கூட பேட்ச் அணிந்திருக்க வேண்டும். இராணுவத்தினருக்கு இங்கு பேட்ச் அணியப்பட்டிருக்கும். அவர்களுக்கு எப்பொழுதாவது வெட்கம் ஏற்படுகிறதா என்ன? இப்போ மிலிட்ரியிலிருந்து கால் வந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க? உடனே டக்குன்னு ட்ரெஸ்ஸை போட்டு மடல்லாம் போட்டு பேட்ச்லாம் போட்டு ரெடி ஆகிட்டு கிளம்புறாங்க இல்லையா? நீங்கள் கூட ஆன்மீக மிலிட்ரி ஆவீர்கள் இல்லையா? தந்தை டைரக்ஷன் கொடுக்கின்றார் என்றால் பின் ஏன் அமலுக்கு கொண்டு வருவது இல்லைன்னு கேட்கிறாரு. பேட்ச் அணிந்திருந்தீர்கள் என்றால் நாம் சிவபாபாவின் குழந்தைகள் ஆவோம் என்று சிவபாபாவின் நினைவு கூட இருக்கும். நீங்கள் பேட்சை பார்க்கும்போது கூட பாபா நினைவு இருக்கும். நாளுக்கு நாள் சென்டர்கள் கூட திறந்து கொண்டே போகும். யாராவது ஒருவர் அல்லது மற்றொருவர் வெளிவருவார்கள். குறிப்பிட்ட இந்த நகரத்தில் உங்கள் கிளை நிலையம் இல்லையா என்பார்கள். யாராவது வீடு ஏதாவது ஏற்பாடு செய்தால், அழைப்பு கொடுத்தால் நாங்கள் வந்து சேவை செய்கிறோம் என்று கூறுங்கள். தைரியமுடைய குழந்தைகளுக்கு தந்தை உதவுவார். தந்தையோ சென்டர் திறவுங்கள், சேவை செய்யுங்கள் என்று குழந்தைகளுக்குத்தான் கூறுவார். இவையெல்லாமே சிவபாபாவின் கடைகள் ஆகும் அல்லவா? குழந்தைகள் மூலமாக நடத்தி கொண்டிருக்கின்றார். தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு, ஒரு பொழுதும் தங்களுக்குள் கோபித்து கொண்டு சேவையில் ஏமாற்றக்கூடாது, தடை செய்பவராக ஆகக்கூடாது, தங்களது பலவீனத்தை வெளிப்படுத்தக்கூடாது, தந்தைக்கு முழுமையான உதவியாளர் ஆக வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட்டு, ஒரு பொழுதும் யாரிடமாவது சண்டையிட நேர்ந்தது என்றால் கடந்து போய்விட்டது, அதை பற்றி சிந்தனை செய்யக்கூடாது. யாராவது அளவு மீறி பேசினார் என்றால் அதை மறந்து விடுங்கள். முந்தைய கல்பத்திலும் அவ்வாறே பேசியிருந்தார், அந்த பேச்சை மறுபடியும் பேசவே பேசாதீர்கள் என்றார் பாபா. பாபா இன்னைக்கு வரதானம் கொடுக்குறாங்க. சாந்தியின் தூதராகி அனைவருக்கும் சாந்தியின் செய்தியை கொடுக்கும் மாஸ்டர் சாந்தி மற்றும் சக்தியின் வள்ளலாக ஆகுக. குழந்தைகளாகிய நீங்கள் சாந்தியின் தூதுவர், சாந்தியின் மெசஞ்சர் ஆவீர்கள். எங்கு இருந்தாலும் எப்பொழுதும் தங்களை சாந்தியின் தூதர் என்று நினைத்து நடங்கள். ரெண்டு நாளுக்குள்ள சண்டை நடக்குதுன்னா அப்போ பீஸ் மெசஞ்சர்னு ஒருத்தர் அனுப்புவாங்க. சாந்தியின் தூதர், சாந்தியின் செய்தியை கொடுப்பவர் என்ற நிலையில் இருக்கும் பொழுது தாங்களும் சாந்த சொரூபமாகவும் சக்தி சொரூபமாகவும் இருப்பீர்கள். மற்றவர்களுக்கும் சாந்தியை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் அசாந்தியை கொடுத்தால் நீங்கள் சாந்தியை கொடுங்கள். அவர்கள் நெருப்பை வைத்தால் நீங்கள் தண்ணீரை ஊற்றுங்கள். இதுவே சாந்தியின் மெசஞ்சர், மாஸ்டர் சாந்தி, சக்தி தாதாகிய உங்களுடைய கடமையாகும் என்றார் பாபா. பாபா ஸ்லோகன் சொல்றாரு, எப்படி சப்தத்தில் வருவது சகஜமாக இருக்கின்றதோ அதே போல சப்தத்தை கடந்து செல்வதும் சகஜமாக இருக்கட்டும்.
யார்கிட்டயாவது போய் பேசணும், சவுண்டு கிரியேட் பண்ணணும்னா எவ்வளோ ஈஸியாக இயல்பாக இருக்குது. அதே போல் அந்த சப்தத்தில் இருந்தாலும் நம்ம சப்தத்துக்கு அப்பாற்பட்டு கடந்து போகிறதும் ஈஸியாக இருக்கட்டும் அப்படின்ட்டார் பாபா. நல்லது. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.